Finally guys, we upgrade a new table.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left.
And trust me, இது வந்து ஒரு சின்ன சேஞ்ச் தான், but it made a big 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 difference.
And love is all we'll ever trust.
இந்த பழைய table வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பட் கால் வைக்க தான் இடம் இல்லை. காலை தூக்கி எங்கே நான் இந்த table மேலேயா கைஸ் வச்சுட்டு போக முடியும்?
நீங்கள் நீங்களாவே இருங்க, நான் நானாவே இருந்துக்கிறேன். அமைதியாகவே போவோம். பொறுமையாகவே இருக்கிறோம் அப்படின்றதுனால எல்லாமே பேசலான்னு அவசியம் இல்லை.
ஒரு ஒரு வாட்டியும் நான் இதில் உட்கார சொல்ல எனக்கு நானே பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ரைட்டு, ஆள விட்ற குட்டையில போ.
இதில் உட்காந்து எடிட் பண்ணுறதும் ஓடுற பஸ்ஸில் பிரியாணி சாப்பிட்றதும் ஒன்று, ஏன்னா ரெண்டுமே கஷ்டம். முதுகுலாம் வலிக்கும், கால்லாம் வலிக்கும். இதில் வந்து கம்ஃபர்டபுள்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரெஸ் மட்டும்தான்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ஒரு வழியாக என்னோடய புது டேபிளுக்கான பார்சல் வந்துடுச்சு.
Oh, on we'll go. Finding life along the way, melodies we haven't played. No, I don't create a song. I don't wanna miss a beat. And on and on we'll go.
Guys, இது ஒரு எம்டி பாக்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டேபிளே இல்லை.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒருவேளை டெலிவரி பாய் நம்மளை ஸ்கேம் பண்ணிட்டாரா? இல்லை கைஸ், table எங்கே தான் இருக்குது.
And on and on we'll go. And we'll grow in number, fueled by them to see the horizon, turn us to thousands.
No screws, no stress, just pure leg space heaven guys.
And we'll
First thing space guys. இப்போ தான் என்னோடய லெக்குக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கிடச்ச மாதிரியே ஃபீல் ஆகுது. நம்மளோட பழைய டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா கால்லாம் வைக்கவே முடியாது, ஜஸ்ட் நீங்கள் உட்காந்துக்கலாம். இதே நம்மளோட புது டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா இது just like a business class மாதிரி கைஸ். உங்கள் காலை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீட்டிக்கலாம். செகண்ட் பில்டு குவாலிட்டி. இதோட குவாலிட்டி வந்து நல்லா ஒரு சாலிடாக ப்ரீமியமாகவே இருக்குது, நல்லா இருக்குது ஆக்சுவலி. பட் இது அந்த அளவுக்கு ஸ்டேடியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் தான். கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு ஸ்டெடியாக இல்லை, லைக் கடை கடன்னு லைட்டாக ஆடுது, ரொம்ப ஷேக்கியாலாம் இல்லைன்னா லைட்டாக ஆட தான் செய்யுது. தேர்டு வந்துன்னா டிசைன். இதோட டிசைன் வந்து க்ளீனாக நீட்டாக மினிமலாக இருக்குது. ஸோ table லென்த் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக இருக்குது. ஸோ நான் என்ன வச்சிருந்த முன்னே வச்சிருந்த டேபிளும் இந்த டேபிளும் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான், 1500. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு CPU வைக்கிறதுக்கு ஒரு இடம், UPS வைக்கிறதுக்கு ஒரு இடம், கீபோர்டு வைக்கிறதுக்கான அதுக்கு ஒரு ஸ்லாட் இருக்கும். இதில் அதெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு அதெல்லாம் எதுவுமே இல்லை, கால் வைக்கிறதுக்கு ஃப்ரீயான ஒரு இடம் கொடுத்துட்டு மேலே கொஞ்சம் டேபிளோட லென்த் அண்ட் வித் எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து என்னோடய வைபுக்கு சூட் ஆகுது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கி கொள்ளுங்கள். ஃபியூச்சர் பிளான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம மானிட்டருக்கு ஒரு மானிட்டர் ஆர்ம் வாங்கி போடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு மானிட்டரை மாற்றணும்னு நினைக்கிறேன். இது ஒரு கேவலமான மானிட்டர், ஒரு நல்ல மானிட்டராக வாங்கி போடணும். ஸோ முடிஞ்சால் லைட்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் செட்டப் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத. இந்த செட்டப்பில் உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ், உங்கள் கருத்து ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதையும் ஆட் பண்ணி ட்ரை பண்ணலாங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அப்படி இந்த table பார்க்க வந்தோம்னா சிம்பிளாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. But trust me, this is for worth for the money. என்னோடய செட்டப்புக்கே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேக் போன்னு சொல்லலாம். நீங்களும் என்னை விட ஒரு மோசமான செட்டப் யாராவது வச்சுருந்தீங்க, ஸோ இந்த டேபிளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் டேபிள்னு நினச்சி ஏமாந்து வாங்கியிருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த table சஜஷன் பண்ணி அப்கிரேட் பண்ணலாம். அண்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த table இப்போ தூக்கி போட போகிறதில்ல, ரெண்டு டேபிளையும் வந்து மாதிரி ஒன்றா வச்சு ஒரு செட்டப் மாதிரி ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, நான் இந்த ஃபுல் செட்டப்பையும் நான் அப்கிரேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏன்னா Desk தானே, எஸ், Desk டூர் வேணும்னா மறக்காமல் கேளுங்க கைஸ், நான் போடுறேன். And thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணணும்னு. Just do it. Thank you. Finally I upgrade a new PC. Table தானே கட்.